Dear in Christ, எலியா தீர்க்கதரிசியை குறித்து நாம் பார்க்கும்போது மிகவும் வல்லமையான ஒரு தீர்க்கதரிசியாய் கர்த்தர் எலியா தீர்க்கதரிசியை பயன்படுத்தினார். கர்மேல் பர்வதத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி ஐம்பது பாகால்களின் தீர்க்கதரிசியை கர்த்தர் மெய்யான தெய்வம் என்பதை நிரூபித்து நிரூபித்து அவர் அந்த இடத்தில் அவர்களை ஒன்றுமில்லாமல் டிஸ்ட்ராய்ட் பண்ணார் என்று வேதம் சொல்கிறது. அதை அறிந்த யேசபேல் எலியாவை கொல்ல வேண்டும் என்று வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். நாளை தினம் நீ கொல்லப்படுவாய் என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் மிகவும் வல்லமையான தீர்க்கதரிசி, தேவனோடு சஞ்சரிக்கிற தேவன், அவர் கூப்பிடும்போதெல்லாம் இறங்கி வருகிற தேவன், தேவனை உடைய எலியா தீர்க்கதரிசி கலக்கமடைந்து சோர்வடைந்து பயத்தோடு வியாகுலத்தோடு வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட அவர் சீனாய் மலைக்கு ஓடிப்போகிறதை நாம் பார்க்க முடிகிறது. சில நேரங்களில் நாம் தெய்வ பிரசன்னத்தில் தான் இருக்கிறோம், தேவனுடைய ஆலயத்தில் தான் இருக்கிறோம், தேவனோடு கூட தான் இருக்கிறோம். ஆனாலும் நமக்கு சோர்வுகள், பலவீனங்கள், வியாகுலங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் வரும்போது நாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் உணர்கிறோம். இதே போல்தான் எலியா தீர்க்கதரிசியும் தேவன் தன்னோடு கூட இருந்தும் தேவனை கூப்பிட்ட கூப்பிட மறந்த ஒரு நபராய், சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுகிற ஒரு மனிதனாய் இங்கே அவர் கடந்து போகும்போது அவர் தேவனிடத்தில் முறையிடுகிற வார்த்தை என்னவென்றால், take my life for I am no better than my ancestors அப்படின்னு சொல்லி அவர் அங்கே கலக்கத்தோடு கூட அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும்படியாக தன் வாழ்க்கை வேண்டாம் என்று தேவனோடு கூட பேசுகிறதை அங்கே பார்க்க முடிகிறது. சில நேரங்களில் நாம் எவ்வளோ வல்லமை உள்ளவர்களாய், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய், தரிசனம் உடையவர்களாய் இருந்தாலும் சில சோர்வுகள், சில சூழ்நிலைகள், பொருளாதார நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள், இல்லை நிந்தனைகள், அவமானங்கள் வரும்போது நாம் ஏன் வாழ வேண்டும் என்கிற எண்ணங்கள் சில நேரத்தில் நமக்கும் வருகிறது. இந்த எண்ணங்களை மாற்றவே கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். எலியா தீர்க்கதரிசி சூரச்செடியின் கீழ் சோர்ந்து போய் படுத்து அயர்ந்து தூங்கி கொண்டு இருக்கும்போது நாம் கூட தெய்வ பிரசன்னத்தில் இருந்தாலும் நாம் செயல்பட மறந்தவர்களாய், அயர்ந்தவர்களாய், நித்திரை செய்கிறவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இங்கே இரண்டு முறை தேவ தூதர்களை கொண்டு அவர் வானத்தின் மன்னாவை, அப்பத்தை, பலத்தை என வேதம் சொல்லி, இது மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி அந்த வார்த்தையை சரீரத்திற்கு, ஆத்துமாவுக்கு தேவையான பலத்தை, போஷாக்கை, போஜனத்தை அங்கே தேவதூதர்கள் எலியா தீர்க்கதரிசிக்கு கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. அப்பொழுதுதான் கர்த்தர் கேட்கிறார், உனக்கு இங்கே என்ன வேலை? லிமாஷாந்தோர் யாந்தாராப்பா. சில தரிசனங்களை விட்டு பின்மாற்றத்தில் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். தரிசனம் நீ நிறைவேறாது என்று பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, உனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை நான் நிச்சயமாய் நிறைவேற்றுவேன் என்று குறித்த காலத்துக்கென்று தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எஸ், உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் என் தேவன் நிச்சயமாய் உங்களை கொண்டே அவர் நிறைவேற்றி முடிப்பார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்றார், என் பர்வதத்திற்கு எழுந்து வந்து நில் என்று சொல்லும்போது, அங்கே எலியா போகும்போது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெல்லிய சத்தத்தினாலே, மெல்லிய வார்த்தையினாலே எலியாவோடு கூட பேசுகிறதை பார்க்க முடிகிறது. உனக்கு குறிக்கப்பட்ட வேலை இன்னும் அதிகமாக இருக்கிறது. நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. உன் தரிசனம் முடிந்து போகவில்லை. இனிதான் நீ தேவ ராஜ்யத்திற்கென்று அநேகரை எழுப்ப வேண்டும், கட்ட வேண்டும், அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் அங்கே வாக்குரைக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் சோர்வுகள் வரலாம், பலவீனங்கள் வரலாம், வியாகுலங்கள் வரலாம், வேதனை, கண்ணீர், துக்கம், துயரம், வாட்டவர், இனி வாழவே முடியாது என்ற சூழ்நிலையில் இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். தேவ சமூகத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும் சோர்வு, பயம், திகில், கலக்கம் இவைகளை அழிக்கவே கர்த்தர் உங்களை முன்குறித்து வைத்திருக்கிறார். எலியாக்கு அதுக்கப்புறம் உள்ள வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அவர் தேவனிடத்திலிருந்து அக்கினியை இறங்க செய்கிற தேவன் ஒரு ஊழியக்காரராய் இருக்கிறார். அவர் சுழலில் தேவன் உயிரோடு கூட அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். எஸ், தரிசனம் முடிந்து போகவில்லை, நீங்கள் தோற்கவில்லை, நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள், நீங்கள் தேவ ராஜ்யத்தை கட்ட பிறந்தவர்கள், சாத்தானின் கிரியையை அழிக்க பிறந்தவர்கள். அதனால் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. உங்கள் மேல் வைக்கப்பட்ட தரிசனத்தில் வைராக்கியம் உள்ளவர்களாய் நீங்கள் மாற வேண்டும், வாஞ்சை உள்ளவர்களாய் மாற வேண்டும், தாகம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். கர்த்தர் என்னை கொண்டு செய்ய நினைத்த காரியம் தடைபடாது என்பதை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். கண்டிப்பாக உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய நினைத்திருக்கிற காரியங்களை எந்த எசபேல்களாலும் எந்த சாத்தானின் கிரியைகளாலும் அழிக்க முடியாது. காரணம், உலகத்தில் இருக்கிறவர்கள் உங்களுக்குள் உங்களை அழைத்த தேவன், உங்களை அபிஷேகம் பண்ண உங்களை அபிஷேகம் பண்ணின தேவன், உங்களுக்கு தரிசனங்களை கொடுத்த தேவன் அவர் பெரியவராய் இருக்கிறார். கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இன்று உங்கள் தரிசனங்களை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார். எலியாட்ட சொல்றார், நீ மூணு பேர் அபிஷேகம் பண்ணணும், உன் ஸ்தானத்தில் நீ எலிசாவை அபிஷேகம் பண்ணணும். எஸ், உங்கள் ஸ்தானத்தில் நீங்கள் அநேகரை அபிஷேகம் பண்ண போகிற ஜனமாய், ஊழியராய், பிள்ளைகளாய் மாற போறீங்க. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். லிமா சந்தோ ரியாந்தலா பாரி சதாதி அந்தரா. இப்பொழுது தேவ வல்லமை உங்கள் மேலே இறங்குவதை நான் பார்க்கிறேன். நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன், அக்கினி இறங்கும் வரை ஜெபித்திடுவேன். எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. எஸ், ஆகாப் நடுங்கி போகிற அளவுக்கு என் தேவன் உங்கள் ஜெபத்தை, உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு இந்த உலகத்தை கலக்குகிறவர்களாய் உங்களை மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். God bless.